நேற்று நைட்டு நான் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு நியூஸை பார்த்தேன். அந்த நியூஸை பார்த்ததுலேருந்து எனக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கமே இல்லை மக்களே. பிரச்சாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒம்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து இறந்துருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்றுக்கொள்ளவே முடியல. அவ்வளோ மன வேதனை அளிக்குது. குழந்தைங்களை போய் கூட்டுட்டு போகலாமா? யங்ஸ்டர்ஸ்னால் கூட ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அப்படி அடித்து பிடிச்சி மேலே வந்துட முடியும். முதல்ல கூட்ட நெரிசலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா குழந்தைங்களை கூட்டு போகிறத வந்து மிகவும் நான் வந்து அதை தவிர்க்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு நான் கேட்டுக்கிறேன். அந்த இடத்துல அது அம்மான்னு கத்துச்சோ ஐயோன்னு கத்துச்சோ எப்படி அந்த என்னுடைய கூட்ட நெரிசத்தில் அதனோட உயிர் போயிருக்கு பாருங்கள். இதை மாதிரியான ஒரு பிரச்சாரத்துக்கு நீங்கள் என்ன சொல்யூஷன் கொடுப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள் மக்களே. யாருடைய தவறு அப்படிங்கிறது அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட்டில் நீங்கள் சொல்லலாம். இனி இதை மாதிரியான தவறுகள் நடக்கக்கூடாது. ஒரு உயிர் கூட நீ வந்து தமிழகத்தில் இதை மாதிரி ஒரு பிரச்சாரத்தில் வந்து போகக்கூடாது. பிரச்சாரத்தில் எந்த ஒரு கூட்ட நெரிசல்லையுமே வந்து எந்த ஒரு உயிருமே போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழக அரசுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து வேண்டி கேட்டுக்கிறோம். ஒரு சரியான பாதுகாப்பு கொடுத்து எங்களுடைய மக்களை காப்பாற்றுங்க.